அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி உங்கள் அர்-ரவ்ளா ஹஜ் சர்வீஸ் மூலமாக புனித உம்ரா பயணம் வந்த ஹாஜிகளுக்கான ஹரம் ஜியாரா 11/8/2024 அன்று நடைபெற்றது. இதில் உமர் அலி அல்லாவுடைய வீடு, உஸ்மான் அலி அல்லாவுடைய வீடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீடு மற்றும் உயிருடன் பெண் குழந்தைகள் புதைக்கப்பட்ட இடம், சஃபா பேலஸ், அர்ஹம் அலி அல்லாவுடைய வீடு, ஜனாசா தொழுகும் இடம், இன்னும் பல முக்கியமான இடங்கள் ஹாஜிகளுக்கு காண்பிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.